போடிநாயக்கனூர் காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே மூன்று பேர் கத்தியால் குத்தப்பட்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் தேவாரத்தை சேர்ந்த திவாகருக்கும் தம்மிநாயக்கன்பட்டியை சேர்ந்த தாரணிக்கும் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ஏழு மாதங்களாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக இரு குடும்பத்திற்கும் இடையே பிரச்சினை நிலவி வந்த நிலையில் போடிநாயக்கனூர் காவல் நிலையத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது அஜித் என்பவருடன் திருமணம் முடிந்த நிலையில் தாரணி காவல் நிலையத்திற்கு வந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த திவாகர் காவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போதே மறைத்து வைத்திருந்த கத்தியால் தாரணி, அஜித் மற்றும் தாரணியின் உறவினர் வைரமுத்து ஆகியோரை கத்தியால் குத்தியுள்ளார். இதில் காயமடைந்த மூவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் திவாகர் மற்றும் அவரது தந்தை அழகரை கைது செய்தனர். காவல் நிலையத்திற்குள் வைத்தே கத்திக்குத்து நிகழ்வு அரங்கேறியது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.